இந்த நுப்புர கங்கையை மனசால நினைச்சு கள்ளழகரை வழிபட்டுட்டு மச்சமுனி சித்தரை வழிபட்டால் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் தனயோகம் ஏற்படுவது அனுபவத்திலே உணரலாம். தன்வந்திரி சித்தரை சென்று வைத்தீஸ்வரன் கோயிலில் வழிபட முடியாதவர்கள் பழனிக்கு அருகில் உள்ள கணக்கன்பட்டியாரை வணங்கினாலும் அதே நல்ல பலன்தான் ஏற்படும். பூசம நட்சத்திரத்தோட சின்னம் அரச மரம். அரச மரத்துக்கு மஞ்சப்பொடியில தண்ணியை வச்சு கலந்து ஊற்றி கமலமுனி சித்தரை நினைத்து ஊற்றினால் அதே பலன் கிடைக்கும் என்பது கருத்து. அவர் வந்து புண்ணாக்கீசரில் பின்னாக்கு ஈசர் அப்படின்ற கருத்து உண்டு. அது பின்னாக்குன்னா வாயில நாக்க மடிச்சு லம்பிகா யோகம்னு இந்த துரியம் துரியாதித்தம்லாம் சொல்றானுங்க இல்லைங்களா தியானத்துல, அதை செய்தவர் அவர். நம்ம கபாலீஸ்வரர் கோயில்கிட்டயே இவருடைய ஜீவசமாதி எங்கோ மறைந்திருப்பதாகவும் ஒரு கருத்து இருக்கு.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். சித்தர் வழிபாடு அப்படிங்கிறதுல எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களை வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக அஸ்ட்ராலஜர் பவானி ஆனந்த் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
ஐயா Venkat priyan, மிக்க மகிழ்ச்சி.
சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் எபிசோடு ஒன்று பேசினோம். அதில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களை வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. இப்போ பொதுவாக 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சித்தர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னு இன்னும் சில குறிப்புகள் சொல்லுது. அதன்படி பார்த்தா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் அப்படின்னா அவர் வந்து காலங்கிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலங்கிநாதர் அப்படிங்கிற சித்தர் அவரோட சமாதி எங்கே இருக்குது, அவரை எப்படி வழிபடணும்?
அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நீங்கள் என்னன்னா காலாங்கிநாதர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, போகருடைய குரு. இவர் இருக்கக்கூடிய இடம் திருக்கடையூர், திருக்கடவூர், அபிராமி அந்தாதி எல்லாம் பாடின கோயில் இருக்கு இல்லையா, அங்கேயும் சேலத்தில் கஞ்சமலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது, அந்த இடத்திலும் இவர் இருக்கிறார். அங்கே சென்று அந்த ஆலயத்தில் சித்தேஸ்வரர் கோயில்னு சொன்னால் அனுப்புவாங்க, அங்கே போயிட்டு வணங்கிட்டு வாங்க. சித்தருக்கு மந்திரம்னு ஒன்றும் கிடையாது கஞ்சமலை சித்தருக்கு. இவரை சிவசிவான்னு நினச்சி அவரோட பேரை நினைத்தாலே போதும், உங்கள் பிரச்சனைகள் கரைந்தோடுவதை அனுபவத்திலே உணரலாம்.
பரணி நட்சத்திரம் அப்படின்னாக்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் அப்படிங்கிறது போகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட போகர் அப்படிங்கிறப்ப நிறைய இடங்கள்ல நம்ம சமாதியை நம்ம பார்க்குறோம், போகர் சமாதி அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாக்டாக அவரோட சமாதி எங்கே இருக்குது, அவரை எப்படி வழிபடலாம்?
பரணி நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம்னு சொல்லுவோம். போகர் அப்படின்னு சொன்னாலே போகம்னா லைஃப்பில் என்ஜாய்மெண்ட்டுன்னு அர்த்தம். லைஃப்பில் நல்ல என்ஜாய்மெண்ட் வேணும்னு யார் நினச்சாலும் சரி, நேராக பழனிக்கு போங்க. பழனிக்கு போகிறது திங்கட்கிழமை இல்லது வியாழக்கிழமை போங்க. வியாழன்றது குருவோடைய நாள். அங்கே சென்று துர்க்கையை மனதில் நினைத்துவிட்டு போகரை வணங்குங்கள். வாழ்க்கையில் என்ஜாய்மெண்ட்டு, சக்ஸஸ்ஸு, லக்ஸரி, என்னென்ன வசதி வாய்ப்புகள் வேணுமோ பெருகுவதை அனுபவத்திலே உணரலாம்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரோம சித்தர் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, அவரை எப்படி வழிபடலாம்?
ரோம ரிஷிக்கு பலரும் சமாதி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரோம ரிஷிக்கான சமாதி சேலத்தில் கரபுரநாதர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, அயோத்தியா பட்டணத்துக்கிட்ட. அந்த கரபுரநாதர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா யாரை கேட்டாலும் சேலத்தில் சொல்லிடுவாங்க சிவன் கோயில். அதுக்கு பின்னாடி கரடி சித்தர் சமாதின்னு கேளுங்க. ரோம ரிஷின்னா தெரியாது.
ரோமம்னா உடம்பு முழுக்க முடின்னு அர்த்தம். அப்போது அங்கே அடிக்கடி இந்த சித்தர் தென்படுவதாகவும் ஒரு கதை இருக்கு. எனவே கரடி சித்தர் தான் ரோமரிஷி சித்தர். யாராவது சேலத்துக்கு சென்றால் கரபுரநாதர் சென்று இந்த ரோம ரிஷியை வணங்கி விட்டீர்கள் என்று சொன்னார். மிகப்பெரிய பொருளாதார லாபம் அடையும். இவரை வணங்கி பலர் கல்லூரிகள் கட்டும் அளவு கோடீஸ்வரர்களான கதையெல்லாம் எனக்கு தெரியும்.
மச்சமுனி சித்தர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உகந்தவர் அப்படிங்கிறாங்க. அவரும் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சமுனி சித்தர் அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடணும்?
மச்சமுனி சித்தர், மச்சம்னா மீனுன்னு அர்த்தம். திருப்பரங்குன்றம் நாங்கள் வச்சுக்கலாம். அதே போல் அங்கே நுப்புர கங்கை அப்படின்னு கள்ளழகர் கோயிலில் ஒரு நீரூற்று இருக்குது. இந்த நுப்புர கங்கையை மனசால நினச்சி கள்ளழகரை வழிபட்டுட்டு மச்சமுனி சித்தரை வழிபட்டால் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் தனயோகம் ஏற்படுவது அனுபவத்திலேயே உணரலாம்.
ஓகே, இந்த சித்தர் அப்படிங்கிறது மிக பிரபலமான சித்தராக பார்க்கப்படுது. எல்லா நபர்களுக்குமே கிட்டத்தட்ட தெரியும். பாம்பாட்டி சித்தர். இவர் வந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பாம்பாட்டி சித்தரை வணங்கினா மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
பாம்பாட்டி சித்தர் நம்ம மருதமலையிலையும் வழிபடலாம், சங்கரன் கோயில்லையும் வழிபடலாம். எங்கேன்னா இரண்டு இடத்துல இவர் மருதமலையிலே ஒரு தவம் செய்த குகை இருக்கு. அதே போல இன்னொரு இடம் என்னன்னா நம்ம ஈரோட்டில் சென்னிமலையிலையும் இருக்கக்கூடிய பின்னாக்கீசர் இவருடைய மாணவர் தான். அதை தவிர்த்து இந்த மிருகசீஷத்தில் 3 சித்தர்கள் பிறந்திருக்காங்க. யாரு? ராகவேந்திரர், நீம் கரோலி பாபா, ரிஷ்யசிருங்க மகரிஷி. ரிஷ்யசிருங்க மகரிஷி தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ராகவேந்திரர் புவனகிரியில கூட இருக்கார், அங்கேயும் வணங்கலாம்.
இடைக்காடர்னு ஒரு சித்தர் இருக்காரு. அந்த சித்தர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இவரில் போய் வணங்கலாம் அப்படிங்கிறாங்க. அவரோட சமாதி அப்படிங்கிறது எங்கே இருக்கு?
திருவாதிரை அப்படின்னா சேலத்தில் அப்பா பைத்தியம் சுவாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். நம்ம பாண்டிச்சேரியோட முதல்வர் ரங்கசாமி வருவார், ஐயா வருவார் இல்லைங்களா, அவரும் திருவாதிரை நட்சத்திரம். சரி, அங்கே சேலத்தில் வழிபட முடியவில்லை என்றால் திருவண்ணாமலையிலே நம்ம இடைக்காட்டு சித்தர் தான். அதே போல் மூக்குப்பிடி சித்தர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்தார் இல்லையா, அவருமே இடைக்காடரின் அம்சம் என்று தான் என் குருநாதர் சொல்லுவார். இவர்களில் யாரை இயலுமா வணங்கினாலும் உங்களுக்கு பெரும் பொருளாதார வெற்றி கிடைக்கும்.
தன்வந்திரி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும். தன்வந்திரி சித்தர் அப்படிங்கிறது வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
தன்வந்திரி சித்தர் அப்படின்றோம். பெருமாளை வழிபட்டு விட்டு தான் தன்வந்திரி சித்தரை வழிபட வேண்டும். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கார் இல்லையா, அவரை வழிபட வேண்டும் என்பார் என் குருநாதர். இதே புனர்பூச நட்சத்திரத்தில் தான் நம்ம கணக்கன்பட்டி சித்தரும் அவதரித்துள்ளார். எனவே தன்வந்திரி சித்தரை சென்று வைத்தீஸ்வரன் கோயிலில் வழிபட முடியாதவர்கள் பழனிக்கு அருகில் உள்ள கணக்கன்பட்டியாரை வணங்கினாலும் அதே நல்ல பலன்தான் ஏற்படும் என்று என் குருநாதர் சொல்லுவார். சென்று வணங்கி வாருங்க, வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் தான்.
கமலமுனி சித்தர் வந்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
கமலமுனி சித்தர் திருவாரூரில் இருக்கிறார்னு சொல்லுவாங்க. கமலமுனி சித்தர் பிறந்த பூசம் நட்சத்திரத்துல தான் நம்ம வள்ளல் பெருமானும் அவதரித்துள்ளார். எனவே இங்க திருவொற்றியூர் இருக்கு இல்லையா, அது வள்ளல் பெருமான் பாடிய ஊர், அங்கு சென்றும் வணங்கலாம். சரி, கமலமுனி சித்தரை நேர்ல சென்று நம்மளால தரிசிக்க முடியல, நாம என்ன செய்வது என்றால் பூசம் நட்சத்திரத்தோட சின்னம் அரச மரம்.
அரச மரத்துக்கு மஞ்சப்பொடியில் தண்ணியை வச்சு கலந்து ஊற்றி கமலமுனி சித்தரை நினைத்து ஊற்றினால் அதே பலன் கிடைக்கும் என்பது கருத்து. பெரும் தனலாபம் ஏற்படும்.
அகத்தியர் வந்து சித்தராக தான் வருவாரா?
அகத்தியரில் பல்வேறு அகத்தியர் உண்டு. அகத்தியர் வந்து மகரிஷினும் சொல்கிறவங்க இருக்காங்க, சித்தர்னும் சொல்கிறவங்க இருக்காங்க.
ஆனால் அகத்தியர் சித்தர் அப்படிங்கிறது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரை வந்து ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வணங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அகத்தியரை ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வணங்கலாம். எனினும் எல்லாரும் சென்று அகத்தியரை தரிசிக்க முடியவில்லைன்னு சொன்னால் இங்கு ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜர் இருக்கிறார், அவரும் ஆயில்ய நட்சத்திரம் தான். அகத்தியர்ன்றவரை 3 இடங்கள்ல வழிபடலாம். ஒன்று, நம்ம ஈரோட்டில் நேராக இங்கேருந்து இந்த முத்தூர்னு ஒரு ஊர் இருக்கும், அது சைடு கரூர் வழியாக போகும்பொழுது அங்கே நட்டாற்றீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. அங்கும் அகத்தியருடைய ஒரு வடிவம் ஜீவசமாதி கொண்டுள்ளதாக ஒரு கருத்து இருக்கு. அதே போல பொதிகை மலையிலும் அது போன்ற ஒரு கருத்து இருக்கு. அதே போல திருவனந்தபுரத்திலும் ஒரு கருத்து இருக்கு. ஒரே சித்தர் பல்வேறு இடங்களில் ஒரே காலகட்டத்தில் ஜீவசமாதி எடுக்க இயலும். அதுக்கு உதாரணம் அகத்தியர். எனவே இந்த 3 இடங்களில் எங்கே சென்று வணங்கினாலும் வாழ்க்கையிலே பெரும் பணம் புகழ் எல்லாம் சேரும். அது இயலாதவங்க சென்னை வாசிகள் ஸ்ரீபெரும்புதூர்ல நமக்கு ராமானுஜர் இருக்கிறார், அவரும் சித்தர் தான், ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவரை வணங்கினாலும் அதே பலன் கிட்டும்.
சிவவாக்கிய சித்தர் அப்படிங்கிறது வந்து மக நட்சத்திரத்துக்கு உகந்தவர் அப்படிங்கிறாங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடணும்?
சிவவாக்கிய சித்தர் கும்பகோணத்தில் அவருடைய ஜீவசமாதி இருக்கு அப்படின்னுவாங்க. இதில் எனக்கு தனிப்பட்ட ஒரு அனுபவம் உண்டு. என் குருநாதர் ஒரு முறை கும்பேஸ்வரம்னு அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஆதி கும்பேஸ்வரம்னு. அங்கே 4:30 5:30 6 அந்த ராகு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அங்கே சென்று அந்த கோயிலை வணங்கிவிட்டு அதுக்கு பின்புறமாக சென்றால் அங்கே ஒரு பிள்ளையார் சந்நிதி இருக்குது. அந்த பிள்ளையாரை பிரம்ம முகூர்த்த காலத்திலே இன்றும் சிவவாக்கியர் வணங்கி வருவதாக ஒரு கருத்து இருக்குது. காலை வேளையில் ஒரு 6, 6:30 மணிக்கு நீங்களும் போய் அங்கே இருக்கிற பிள்ளையாரை வணங்கிவிட்டு வந்தால் அங்கே சிவவாக்கியர் ஏதோ ஒரு வடிவத்திலே வந்து உங்களுக்கு அருள் தருவார். வாழ்க்கையிலே வெற்றி.
பெண் சித்தரில் ஸ்ரீ ஆண்டாள் சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர், அவங்க வந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
அவங்க கலந்துட்டாங்க, இறைவனோட கலந்துட்டாங்க. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லக்கூடிய இடத்திலே அவர்கள் உதித்த இடம் அந்த துளசி இருக்கு, சென்று வணங்கி வரலாம். ஆண்டாளை அங்கே சென்று வணங்கி வர இயலாதவர்கள் வீட்டிலே துளசி மாடத்திலே அவரை நினைத்து வணங்கினாலும் அதே பயன் கட்டும்.
இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ராமதேவ சித்தர் அப்படின்னு இன்னொரு சித்தர், அவரும் வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரையும் வழிபடலாம் அப்படிங்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது?
ராமதேவருக்கு சமாதி வடகிழக்கு நாடுகள், தென்மேற்கு நாடுகளில் 2-3 இடத்துல சொல்கிறாங்க.
இந்தியாவிலே கிடையாது.
இந்தியாவில் வந்து யாரும் தெளிவாக சொல்லவில்லை. எனவே மனதிலே ராமதேவரை நினைத்தாலே நற்பலன் கிடைக்கும்.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காக புஜண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வேற எந்த சித்தர் இந்த மாதிரி
காகபுஜண்டர் அடிக்கடி Facebookல நற்பவி அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்துருப்பீங்க. நல்லது நடக்கட்டும், வாழ்க வளமுடன்லாம். இதெல்லாம் முத முதல்ல தமிழில் கொண்டு வந்தவர் வந்து காகபுஜண்டர். இவர் வந்து ஒரு தமிழ் சித்தர், நிறைய தமிழ் பாடல் எழுதினவர். காகபுஜண்டர் உத்திர நட்சத்திரம்னு ஒரு கருத்து இருக்கு தென் பொன் பரப்பின்ற ஊர்ல. ஆனால் ஆயில்யம்னும் சிலருக்கு கருத்து இருக்கு. ஆனால் தெளிவாக தெரியணும்னா மாயம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க உத்திர நட்சத்திரம். எனக்கு என் குருநாதர் சொல்லியிருக்கிறார், சேலத்தில் போனால் மாயம்மா ஜீவ சமாதி இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் அங்கே சென்று வந்தால் பெரும் வெற்றி பெறுகிறார்கள். உத்திரம்னா வாழ்க்கையில சற்று உயரம், அந்த உயரத்தை கொடுத்துரும்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சித்தர் வந்து கருவூரார் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக அவரோட சமாதி வந்து கரூரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. கரூரில் இருக்கிறதுனால அவருக்கு பேர் கருவூரார் அப்படின்னு பேர் வந்துச்சா அப்படின்னு தெரில. ஆனால் அவரோட ஒளிவட்டம் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்துட்டு போகும் அப்படிங்கிறாங்க. உண்மையாக அவரோட சமாதி எங்கே இருக்குது?
தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழ மன்னன் தன்னுடைய குருவாக கருதினது இந்த கருவூரார் தான். நீங்கள் அரசியலில் ரொம்ப பெரிய ஆளாகணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த கருவூராரை கும்பிட்டா போதும், கட்டாயம் பெரிய ஆளாகிடுவீங்க. கரூரில் இவருடைய சிவன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே இவர் இறைவனுடைய சந்நிதியில் மறைஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால இவருடைய உடல் வள்ளல் பெருமான் மாதிரி தான். இந்த கருவூராருக்கு இன்னொரு ஒரு சிறப்பு உண்டு, காளி தேவியின் உபாசகர். நீங்கள் எங்கேயான அம்மன் கோயிலில் போய் வணங்கிட்டு கருவூராரை வணங்கி விட்டீர்கள் என்றால் கட்டாயம் வாழ்க்கையிலே அரசியலிலே பெரும் புகழ் பெற்று விடுவீர்கள். இது ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு போனஸ். அதே போல் விவேகானந்தர்னு சொல்கிறோம் இல்லையா, அவரும் ஹஸ்தம் நட்சத்திரத்துக்குரியவர் தான். அவருடைய புகைப்படத்தை வைத்து கொண்டாலும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு நன்மை உணர்வதை நீங்கள் வாழ்க்கையிலே காணலாம்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த என்ன சித்தர் இருக்காங்க, அவங்க சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து புண்ணாக்கீசர்னுவாங்க. அவர் வந்து புண்ணாக்கீசரில் பின்னாக்கு ஈசர் அப்படின்ற கருத்து உண்டு. அது பின்னாக்குன்னா வாயில நாக்கை மடித்து லம்பிகா யோகம்னு இந்த துரியம் துரியாதித்தம்லாம் சொல்கிறானுங்க இல்லைங்களா தியானத்தில், அதை செய்தவர் அவர்.
ம்
புண்ணாக்கு மனிதனுக்கு பொய் சொல்லும் நாக்கு புண்ணாக்குன்னு அவர் பாடி வச்சார். அதனாலையும் அவருக்கு ஒரு பேர் புண்ணாக்கீசர். இந்த புண்ணாக்கீசர் நன்னாசேர் அப்படின்ற இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
அந்த இடம் ஒன்றும் இல்லை, நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய சென்னிமலை. சென்னிமலையில் நீங்கள் சற்று உடல் ஆரோக்கியம் இருந்தால் அந்த மலை மேலே ஏறி சென்றீர்கள் என்றால் அவர் வாழ்ந்த குகை, அவர் தவம் செய்த பகுதியெல்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் இருப்பவர்கள் சென்று வேண்டி வணங்கி வரலாம். வாழ்க்கையில் பெரும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பிருகுமங்கல யோகம்ன்றது ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆயிரும்.
எப்படி வழிபடணும்?
அவருக்கு வந்து என்னென்னா அமைதியாக தியானம் தான். சித்தர்களை பொறுத்த மட்டும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க, நினைங்க, வாழ்க்கையில் பெரும் புகழை கொடுத்துடுவார்.
புலிப்பாணி சித்தர் அவர் தான் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு வேற ஏதாவது சித்தர்கள் இருக்காங்களா? புலிப்பாணி சித்தர் மட்டும்தானா? அவரோட சமாதி எங்கே இருக்கு?
சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் தற்காலத்தில் பிரபலமாக இருந்த யோகிராம் சுரத்குமாரை சொல்லலாம். அதே போல சுவாதி நட்சத்திரம்னா சத்யசாய் பாபாவை சொல்லலாம். சுவாதி நட்சத்திரம் என்று சொன்னால் புலிப்பாணி சித்தரை சொல்லலாம். சுவாதி நட்சத்திரம்னா ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு தம்பிக்கலை ஐயன்னு ஒரு கோயில் இருக்கு, அவரும் சுவாதி நட்சத்திரம் தான். சுவாதி நட்சத்திரத்துக்குரிய புலிப்பாணியை வணங்கிவிட்டால் நீங்கள் வாழ்க்கையில் அதற்கு மேல் பணத்துக்கு தட்டுப்பாடே வராது. என்றுமே பணம் உங்கள் பர்ஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா சுவாதினா பர்ஸுன்னு அர்த்தம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னுமே பர்ஸு நிரம்பி இருக்கணும். எனக்கு கஷ்டமே கூடாதுன்னா அடிக்கடி புலிப்பாணியை நினையுங்கள். புலிப்பாணியோட சமாதி வந்து வைகா ஊர்ன்ற இடத்துல இருக்குது, பழனிக்கிட்ட. கட்டாயம் சென்று தரிசித்து வாருங்கள். ஒன்றும் இல்லைன்னா புலி மேலே அவர் செல்லக்கூடிய படத்தையான சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
குதம்பை சித்தர் அப்படிங்கிறவர் வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த இன்னும் 2-3 சித்தர்களும் சொல்கிறாங்க. அவங்களோட சமாதிகள்லாம் எங்கே இருக்குது, அவங்களெல்லாம் எப்படி வழிபடலாம்?
நந்தீஸ்வரரோட சமாதி பனாரஸில் இருக்குது. பாபா கினாராம்னு கேட்டால் நீங்கள் பனாரஸ் போனால் உங்களுக்கு இடத்த காமிச்சிருவான். குதம்பை சித்தர்து மாயவரத்தில் இருக்குது. பொதுவாக நீங்கள் விசாக நட்சத்திரத்துக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில் அந்த விசிறி இருக்குது பார்த்தீங்களா, இறைவனுக்கு இந்த ஆலவட்டம் அடிக்கிறது பரிவட்டம் அடிக்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதை செய்துவிட்டு வணங்கினால் இந்த சித்தர் வழிபாடு இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொரு ஒரு சூட்சுமம் என்னென்னா, சுவாதியில் பிறந்த யோகிராம் சரத்குமார் விசாகம்னு விசிறியை கையில் வச்சிருந்தார். எனவே விசிறி அந்த அது பாலவட்டம்னு சொல்லுவோம் தமிழில். அதை போல விசிறி விட்டு இறைவனுக்கு வணங்கினால் விசாக நட்சத்திரத்துக்கு பெரும் யோகத்தை தரும். இந்த சித்தர் வழிபாடு பலன் தரும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வால்மீகி சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க, வான்மீகர் சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட பேர் எக்ஸாக்டாக நிறைய பேருக்கு தெரியல. அவரோட ஆக்சுவல் பேர் என்ன, அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
வால்மீகி சித்தர் எட்டுக்குடியில இவருக்கு சமாதி இருக்குன்றாங்க. சிலர் திருவான்மியூர் தான் வால்மீகி சித்தருடைய இடம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர இன்னொரு கருத்தும் இருக்கு. நம்ம கபாலீஸ்வரர் கோயில்கிட்டயே இவருடைய ஜீவ சமாதி எங்கோ மறைந்திருப்பதாகவும் ஒரு கருத்து இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மற்றொரு முனிவர் யார் அப்படின்னா காஞ்சி மகா பெரியவர். எனவே இங்க செல்ல முடியாதவங்க இங்க லோக்கல்ல போனோம்னா காஞ்சிபுரத்துல மகா பெரியவரை தரிசனம் செய்து வந்தாலும் அதே நற்பலன் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரம் என்று சொன்னாலே தாமரை பூ ஒரு ரெண்டோ மூணோ வாங்கிட்டு போய் அங்கே மனசார வேண்டி வழிபடுங்க. மகாலட்சுமியை நினைத்து விட்டு இந்த சித்தர்களை நினையுங்கள். உங்களுக்கு பெரும் பகல் பணம் வந்துடும்.
வியாசருங்கிற சித்தர் தான் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவராக சொல்கிறாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்களை வழிபட்டால் சிறப்புங்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது? கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மற்ற வேற ஏதாவது சித்தர்கள் இருக்காங்க?
கேட்டை நட்சத்திரத்தில் வியாசர் பிறந்தார் அப்படின்றாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த வியாசர் அவருக்கு ஜீவசமாதியே கிடையாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஏனென்று சொன்னால் மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிட்டார்னு. எனினும் பவானி அப்படின்னு ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய இலந்தை மரத்துக்கு அடியில் இவருடைய ஒரு ஒளிவட்டம் இருப்பதாகவும், அதே போல் சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் வியாசருக்குன்னே ஒரு விக்கிரகம் இருக்குது, அதற்கு பூமிக்கு அடியில் இன்றும் அவர் தவம் செய்வதாகவும் ஒரு கருத்து இருக்குது. எனவே நீங்கள் கேட்ட நட்சத்திரமாக இருந்தால் ஒன்று பவானிக்கு போய் சங்கமேஸ்வரர் கோயிலில் வழிபடலாம். இல்லைன்னு சொன்னால் சேலத்தில் சுகவனேஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே வியாசருடைய வடிவமே இருக்குது, அங்கே சென்றும் வழிபடலாம். வியாசருக்கு வில்வ இலைகள் சிறப்பு. வைத்து வணங்கினால் கேட்டை நட்சத்திரம் கேட்டை கோட்டையை கட்டிடும்.
பதஞ்சலி சித்தருங்கிறவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
மூல நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒருத்தன் குடும்பத்தில் மூல நட்சத்திரம் பிறந்துட்டா அவங்க குடும்பம் எப்படியும் தழைச்சிடும் அப்படின்வாங்க. இந்த யோகா அஷ்டாங்க யோகம் இந்த கான்செப்டுக்கெல்லாம் முத முதல்ல பிள்ளையார் சுழி போட்டதே இந்த பதஞ்சலி மகரிஷி தான். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இவருடைய வடிவமே உண்டு. இவர் வழிபட்டது தான் சிதம்பரம் நடராஜர். எப்போ பதஞ்சலி மகரிஷியை வழிபட்டாலும் சிதம்பரம் நடராஜரையும் மனசுல நினைச்சுக்கணும் அப்படின்றது ஒரு விதி உண்டு. பதஞ்சலி மகரிஷி ராமேஸ்வரத்தில் இருக்கிறார். சரி, பதஞ்சலி மகரிஷி அங்கே சென்று வழிபட இயலவில்லைன்னா கசவனம்பட்டி சித்தர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தென் மாவட்டங்களில் ரொம்ப பிரபலம். அவரை வழிபட்டாலும், ஏன்னா அவருமே மூல நட்சத்திரம் தான், அதே பலன் இவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நல்ல பணவரவு வாழ்க்கையிலே உணரலாம்.
ராமதேவர் அப்படின்னு சொல்ல போகிற யாக்கோபு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சித்தர் இருக்கிறதாகவும் அவர் வந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவராகவும் சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
பூராடம் அப்படின்னா ராமதேவ சித்தரை சொல்கிறோம். இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்க எப்போ ஒரு செயலை எடுத்தாலும் துர்க்கையை வணங்கிவிட்டு ராமதேவரை நினைத்தால் வெற்றி தரும் அப்படின்வாங்க. ராமதேவர் கள்ளழகர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கேதான் ஜீவசமாதி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். மற்றொருவர் வளைகுடா நாடுகளிலும் இவருக்கு ஒரு ஜீவசமாதி இருக்கு அப்படின்றாங்க. சரி, நான் இப்போ சென்னையில் இருக்கேன், நான் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா சென்னையில் மிக பிரபலமான பாம்பன் சுவாமிகள் இருக்கார் இல்லையா பெசன்ட் நகரில், அவரே பூராட நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான். எனவே பூராடம் நட்சத்திரம் சார்ந்தவர்கள் பெசன்ட் நகர் சென்று அங்கே இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளை மனதார வேண்டி வணங்கினாலோ அல்லது பாம்பன் சுவாமிகளுடைய படத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலோ அதே நற்பலன் தான் ஏற்படும். வாழ்க்கையிலே கவலைகள் கட்டாயம் தீரும்.
கள்ளழகர் கோயிலில் கூட அவரோட ஒளி மட்டும் வந்துட்டு போகிறதா தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஜீவசமாதி இருக்கிறதா தெரியல.
அதனால தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் நம் சமீப காலத்திலே வாழ்ந்த ஒரு சித்தர். அவரது புகைப்படத்தை வைத்து கொண்டாலோ இயன்றால் சென்னைக்கு வந்து அவரோட ஜீவசமாதியை தரிசித்தாலோ அதே நற்பலன் கட்டாயம் ஏற்படும்.
சித்தபிரான் கொங்கணர் அப்படிங்கிறவர் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, எப்படி வழிபடலாம்?
கொங்கணர் காசு மேலே காசு வந்து நிறைய பணம் வரணும்னா கொங்கண சித்தரை வழிபட்டால் தான் காசு மேலே காசு வரும். ஒரு இடம் பொன் ஊதியூர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்கேயம் போகிற ரூட்டில் ஒன்று இருக்கும், அங்கேயும் வழிபடலாம். திருப்பதி இருக்கு இல்லையா, அதுவும் கொங்கண சித்தரோட ஜீவசமாதி தான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கிவிட்டு கொங்கணரை வணங்கினா மனசில் நினச்சா கூட போதும், பேங்க் பேலன்ஸ் ஏறுறதை தன்னால் உணரலாம்.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த சித்தர்களை வழங்கலாம், எந்த சித்தர்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க?
திருவோண நட்சத்திரம்னா சுகபிரம்ம மகரிஷி, குபேரனுக்கே குருவாக இருந்தவர். உங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு இன்றைக்கி பிரச்சனை பணம் தான். அந்த பணத்துக்கு உடனே தீரணும். 1ஆம் தேதி இஎம்ஐ கட்டணும். நீங்கள் சுகபிரம்ம மகரிஷி சேலத்தில் போனீங்கன்னா கோட்டை ஈஸ்வரன் கோயில்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சென்னையில் கேட்டால் மத்திய கைலாஷ்னு ஒரு கோயில் இருக்குது, இல்லைன்னா நெடுங்குன்றம்னு ஒரு கோயில் இருக்குது. எங்கே வணங்கினாலும் சரி, அவருடைய 3 இடங்களில் அவருடைய ஒளிவட்டம் இருக்கிறதா சொல்லுவாங்க. பணம் காசு நிறைய துவங்கும்.
திருமூல சித்தர் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்ததா சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது, அவரை எப்படி வழிபாடு?
சித்தர்களுக்கெல்லாம் இவர் தான் வந்து ஒரு தந்தை அப்படின்வாங்க. திருமூல சித்தர் தான் நடராஜரை சிதம்பரத்திலே 5000 வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லுவார்கள். ஒருவருக்கு நீடித்த ஆயுள் ஆரோக்கியம்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால் திருமூலரோட திருமந்திரத்தை படித்துவிட்டு நடராஜ பெருமானை நினைத்துவிட்டு அங்கே தில்லைக்காளின்னு ஒரு கோயில் இருக்குது சிதம்பரத்தில். அவரை வணங்கிவிட்டு இந்த திருமூலரை சென்று நடராஜரை மனசில் நினைச்சால் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். தில்லைக்காளிக்கு போகிறீங்க, ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை சாட்டுறீங்க, நேராக சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வரீங்க, அங்கே மனதார ஒரு 10 நிமிஷம் வணங்கி பாருங்கள். தில்லைக்காளியை வணங்கி விட்டு தான் சிதம்பரத்துக்கே நீங்கள் வரணும். அப்படி வணங்கினால் உடனே உங்கள் ஜாதகத்திலே திருமூலர் அனைத்து நன்மையும் துவக்கி விடுவார்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபால சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் எங்கே சமாதி இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வரலாறுகளில் அந்த மாதிரியான குறிப்புகளே இல்லை. உங்களோட ஆன்மீக பயணங்களில் அவருக்கு எங்கேயாவது சமாதிகள் இருக்கிறதா தெரியுமான்னு கேட்க.
திருக்கோவிலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, கரெக்டுங்களா? அங்கே ஞானானந்தகிரி சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் இதே சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தான். அவர் இந்த கௌபாலரின் மறு வடிவம்னு தான் சொல்கிறாங்க. எனவே நீங்கள் கௌபால சித்தருக்கான சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முடிந்தால் திருக்கோவிலூர் சென்று ஞானானந்தகிரி ஆசிரமத்திற்கு சென்று அங்கே வேண்டி வணங்கி வந்தால் சதயத்திற்கு வாழ்க்கையிலே வெற்றி உதயமாகிவிடும்.
ஜோதி முனி சித்தர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஜோதி வடிவிலேயே தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவருக்கு உருவ அமைப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சமாதி எங்கே இருக்குது? அவரை எப்படி வழிபடணும்?
பூரட்டாதி ஜோதிமுனி சித்தர், இவரை பற்றி நான் ஒரு காலத்தில் ஆய்வுகள் செய்திருக்கேன். ஜோதிமுனி சித்தர் என்று சொல்லக்கூடியவர் அகத்தியருடைய ஸ்டூடெண்ட் அப்படின்றாங்க. இவருக்கு ஈரோட்டில் சிவகிரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதுதான் இந்த ஜோதிமுனி சித்தர் வாழ்ந்து தவம் செய்த இடமா சொல்கிறாங்க. ஆனால் பலரும் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஒரு ஜோதியை நினைத்தாலே போதும்னு. ஜோதியை நினைத்தாலும் போதும், முயன்றால் ஈரோட்டுக்கு செல்ல முடியும்னா சிவகிரி சென்று வாருங்கள். அங்கே ஜோதிமுனி சித்தர் வாழ்ந்த இடம் இப்பொழுது ஒரு முருகன் கோயிலாக உள்ளது. தரிசனம் செய்து வரலாம்.
எப்படி வழிபடணும்?
அங்கே ஜோதிமுனி சித்தருக்கு விளக்கை ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மிக பெரும் வெற்றியை தருவார். வாழ்க்கையில் ரொம்ப இருள் சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஈரோடு சிவகிரிக்கு அங்கே உள்ள முருகன் கோயிலுக்கு சென்றுவாங்க, வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துவிடும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த சித்தர்களை வழிபடலாம்?
டமருக சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டமருக சித்தருக்கு வடிவமில்லை, காற்றோடு கலந்து விட்டார்ன்ற கருத்து இருக்குது. மற்றொரு கருத்து, நம்ம இந்த மைசூர் சாமுண்டேஸ்வரி கோயில் இருக்கு இல்லையா, அங்கே இறைவனை வணங்கி அங்கேயே ஜோதியில் ஐக்கியமாகி விட்டார்னு ஒரு கருத்து இருக்குது. டமருக சித்தர் தான் நமக்கு இசை வாத்தியங்களை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. டமருக சித்தரை பெறுவதற்கு, அருளை பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சிவவாத்தியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஈசனை பாடுகிறார்கள் இல்லையா, அவங்களுக்கு நம்மால் இயன்ற ஏதோ ஒரு இசை வாத்தியத்தை வாங்கி தரலாம், அல்லது ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று இசைக்கருவிகளை இசைக்கலாம். இல்லை இயன்றவர்கள் மைசூர் சாமுண்டேஸ்வரி அன்னைக்கே சென்று வணங்கி வந்தால் இந்த டமருக சித்தருடைய அருள் கிடைக்கும். வேதாத்ரி மகரிஷின்னு சொல்கிறோம்ல, அவரும் இதே நட்சத்திரத்தில் உதித்தவர் தான். அவ்வப்போது வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று சொன்னாலும் பேசும்பொழுதெல்லாம் நமக்கு அந்த நட்சத்திரம் நன்மையை தர துவங்கும்.
கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தர்களை வணங்கணும்?
ரேவதி நட்சத்திரத்துக்கு பசுபதிநாதர் ஒரு பெரும் அருளை தருவார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு பெரும் அருளை தருவார் அப்படின்னு சொல்றாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சுந்தரானந்தர்னு சொல்றோம் இல்லையா, மதுரையில் இருக்கக்கூடியவர், மீனாட்சி அன்னையை வழிபட்டவர், அவரும் பெரும் நன்மைகளை செய்வார் அப்படின்னு சொல்றாங்க.
எப்பொழுதும் சுந்தரானந்தரை மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கிவிட்டு பிறகு சுந்தரானந்தரை வணங்கினால் ரேவதி நட்சத்திரத்துக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் தான், பணம் கொட்ட துவங்கிடும்.
27 நட்சத்திரக்காரர்களும் என்ன மாதிரியான சித்தர்களை வழிபடணும், அந்தந்த சித்தர்கள் என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, அவங்களோட சமாதிகள்லாம் எங்கே இருக்குது, அவங்கள எப்படி வழிபடணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.